நீங்க தான் காவல் சண்டை முதுகுல இருந்தாலும் ரோசமும் கோபமும் அன்பும் பண்பும் இருக்கிற மக்கள் இந்த மதுரை மக்கள் இந்த மன்னல நின்றுக்கிட்டு இந்த மக்கள் மத்தியில் பேசுறது எப்பவுமே

இந்த கூட்டம் எல்லாமே நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு தயவு செஞ்சு இவங்க எல்லாம் நம்பாதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் திமுக பாஜக பெரிய வித்தியாசம் கிடையாது திமுக பயங்கரமா போய் சொல்லும் பாஜக சொல்லும் போய் பயங்கரமா சொல்லும் திமுக திராவிட மாடல ஏமாத்தோம் பாஜக இந்திய மாடல ஏமாத்தோம் திமுக மட்டுமே யோசிப்பாரு மோடி மட்டுமே யோசிப்பாருக்கு பினாமி மோடி அம்பானி அதானிக்கு பினாமி திமுக மக்கள் கிட்டையே திருடுவாங்க பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க திமுக

இந்த மக்களுக்கு வாக்குறுதி வாக்குறாங்க திமுக திமுக சொல்றாங்க இந்த எலெக்ஷன்ல திமுக ஜெயிச்சா சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கே தருவாங்களா பெட்ரோல் அஞ்சுக்கே தருவாங்களாம் டீசல் அறுவத்தஞ்சுக்கே தருவாங்களா எப்படி தருவாங்க தருவாங்க சிலிண்டர் தருவாங்க ஆனா உள்ள கேஸ் இருக்காது அஞ்சுக்கு பெட்ரோல் தருவாங்க

பத்தி மட்டுமே தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக அவங்க வீட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க தயவு செஞ்சு அவங்களை நம்பாதீங்க அவங்க எப்பவுமே சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இப்ப எல்லாம் உதயநிதி பிரச்சாரத்துக்கு வராது ஸ்டாலினால எல்லா பக்கமும் வர முடியாது அவருக்கு உடம்பு முடியல அவர் அப்படியே மெயின் ரோட்ல வந்து போயிடுவாரு உதயநிதி வருவாரு ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே

மக்களுக்காக கரண்ட் ரேட்ட குறைக்கலாம்ல ஏன் இது என்ன அவங்க அப்ப வீட்டு காசா பெட்ரோல் விலைய குறைக்கறோம் டீசல் விலைய குறைக்கறோம்னு சொல்லிட்டு டேயினிக்கு ரொம்ப குடிக்குற பால் விலைய கூட ஏத்திட்டாங்க அம்மா ஆட்சி செஞ்சிட்டு இருந்தா எல்லா திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க அப்பா உணவுகத்துல இன்னைக்கு சாப்பாடு கிடையாது பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது மாணவர்களுக்கு மனிதநிலை கிடையாது பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது என்ன பார்த்தீங்களா ஆனா உதயநிதி மட்டும் பேசுற பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் போடுறாரு நாங்க மக்களுக்கு நல்லது தங்க Bye.